நைஜீரியா தேசத்திலே ஒரு கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. மிகவும் உயரமான ஆலமரம், அகலமான ஒரு ஆலமரம். அந்த இடத்துல இருக்கிற ஆலமரத்தை பார்க்க பல ஊர்களிலிருந்தும் பல நாடுகளிலிருந்தும் வருவார்கள். அந்த ஆலமரத்துக்கு பேரே ஏர்போர்ட் ஆலமரம். ஆகாய விமானம் பிடித்து கூட அநேக ஜனங்கள் அந்த ஆலமரத்தை பார்க்க வருவார்கள். அவ்வளவு பெரிய ஆலமரம் அது. ஆனால் அது ஊருக்கு நடுவே இருந்தது. அந்த ஆலமரத்துக்குள்ளே இருந்த அநேக தீய செயல்கள், தீய காரியங்கள் அந்த ஊர்களுக்கு அழிவை கொண்டு வந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த ஊரில் உள்ள சபையில் உள்ள ஊழியர்கள் எழும்பி இந்த பயங்கரமான இந்த அசுத்த கிரியைகள் இருக்கிற இந்த மரத்தை எப்படியாயினும் இந்த இடத்தை விட்டு அகற்றி இந்த ஊர்களுக்கு ஆசீர்வாதம் வர வேண்டுமே. எத்தனையோ ஆண்டுகள் அந்த மரம் அந்த ஊரில் இருந்தது. 100 ஆண்டுகளுக்கு மேலே அந்த ஆலமரம் அந்த ஊரில் இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த ஊரில் அது இருக்கும்போது எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள் அதை சுற்றிலும் இருந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது அந்த ஊரில் உள்ள அந்த பக்கத்து இடங்களில் உள்ள அந்த வில்லேஜ் ஹெட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு, தலைவர்களெல்லாம் கூப்பிட்டு, இந்த மரம் இந்த இடத்தில் இருக்கிறது ஊருக்கு ஆசீர்வாதமாக இருக்குதா, அல்லாவிட்டால் ஊருக்கு பொல்லாங்கான காரியத்தை கொண்டு வந்து கொடுப்பதற்குரிய காரியங்கள் இதற்குள் இருக்கிறதா என்று அந்த ஊர் தலைவர்களை கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இந்த இடத்தில் இருக்கிற இந்த ஆலமரத்தினாலே எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த ஊர்களுக்கு அழிவையும் பலவிதமான போராட்டங்களையும் கொண்டு வருகிறது. ஆகையினாலே இந்த இடத்தை விட்டு இதை அகற்ற வேண்டுமா இல்லையா என்று கேட்டபோது எல்லாம் சொன்னார்கள், இந்த அசுத்தமான இந்த பயங்கரமான இந்த ஈவில் பவர் இருக்கிற இந்த இடத்தை மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொன்னவுடன் அங்கே அந்த இருந்த அந்த ஊழியர்களெல்லாம் கூடி ஜெபம் பண்ணார்கள். ஒரு சரியான ஒரு ஜெபத்தை அவர்கள் செய்து குறிப்பிட்ட ஒரு தேதிக்குள்ளே, டிசம்பர் மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே இந்த ஆலமரம் இந்த இடத்தை விட்டு அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஜெபித்தார்கள். ஒரு அருமையான ஒருமனப்பட்டு ஜெபித்த போது டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி ஒரு பயங்கரமான ஒரு மின்னலும் மழையும் கொடும் காற்றடித்தது. அந்த எத்தனையோ ஆண்டுகள் இருந்த அந்த ஆலமரம் அந்த மின்னல் அடித்த அந்த நேரத்தில் தானே பற்றி எரிய ஆரம்பித்ததாம். பற்றி எரிய ஆரம்பித்த அந்த ஆலமரம் 3 நாட்கள் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த தீயை அணைப்பதற்காக தீ அணைக்கும் படையினர் முயற்சித்த போது அதை அணைக்கவே முடியவில்லை. 3 நாட்கள் ஆனது. அது 3 பிரிவாக பிரிக்கப்பட்டு அவைகள் கீழே சாய்ந்து விழுந்தது. அந்த தீயெல்லாம் அணைக்கப்பட்ட பிறகு அங்கே போய் பார்த்தபோது இந்த ஆலமரத்துக்கு உள்ளே இருந்து நிறைய மண்ட ஓடுகளை எடுத்திருக்கிறார்கள். மாத்திரமல்ல, அநேக துணிகள், மோதிரங்கள், பலவிதமான காரியங்களெல்லாம் அந்த இடத்துக்குள்ளே வைக்கப்பட்டு பலவிதமான அசுத்த மந்திர தந்திர ஆவிகள் அந்த இடத்துல இருந்தது. அந்த மரம் கீழே விழுந்து அது போன பின்பு அந்த இடத்துக்கு, அந்த ஊர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்தது. நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடி அத்திமரத்தை பார்த்து நீ பெயர்ந்து போ என்று சொன்னால் அது பெயர்ந்து போகும் என்று சொல்லப்பட்ட வாக்கியத்தை நாம் பார்க்கிறோம். ஒரு முறை நான் ஒரு ஊருக்கு போன போது அந்த ஊரிலே ஒரு குறிப்பிட்ட மரம், அந்த மரத்தில் பயங்கரமான அசுத்தாவிகளுடைய குடியிருப்புகள். அந்த குடும்பத்தினர் சொன்னார்கள், இந்த இடத்துல பாஸ்டர் பயங்கரமான ஆபத்துகள் நடக்கிற இடம், பயங்கரமான காரியங்கள் இந்த இடத்துல இருக்குது. இந்த மரத்தில் பலவிதமான செய்வினைகள், பல காரியங்களை, கட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இது எப்படியாயினும் இதை அகற்ற வேண்டும், நாம் ஒன்று செய்ய முடியலையே என்று அவர்கள் சொன்னார்கள். விசுவாசத்தோடு அந்த நாளில் அந்த இடத்துல போய் நின்று ஜெபம் பண்ணி, இந்த மரம் வேரோடு பட்டு போகணும் ஆண்டவரே, நீ சொல்லியிருக்கிற வசனத்தின்படி இதை நீ செய்யணும். இந்த வீட்டுக்குள்ளே பயங்கரமான போராட்ட ஆவிகள் இதன் மூலமாக வருகிறது என்று சொல்லி ஒரு சிம்பிள் ஜெபத்தை செய்துட்டு வந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த மரம் பட்டு போயிற்று. அந்த வீட்டுக்குள்ளே ராத்திரி சொப்பனத்தில் பிசாசின் ஆவிகள் எங்களை வந்து இந்த இடத்தை விட்டு விரட்டி கெடுக்க இந்த மரத்தை அழித்து போட்டீர்களே என்று கோபத்தோடு அது பேசினதா. அந்த மரம் அதற்கு பின்பு அந்த இடத்துல இல்லாமல் போய்விட்டது. அருமையானவர்களே, பயங்கரமான போராட்ட ஆவிகள் சில வீடுகளுக்கு முன்னால் ஆதியில இருந்து உங்கள் முன்னோர்கள் செய்து வந்த அநேக கிரியைகள் சில இடங்களிலே உங்கள் வீடுகளின் பக்கங்களில் இருக்கலாம். இவைகளுக்குள் இருக்கிற அசுத்த ஆவிகள், அந்த வெளிப்பிரகாரமாய் இருக்கிற அவைகள் அல்ல, அதற்கு உள்ளே இருக்கிற அசுத்த ஆவிகள், போராட்ட ஆவிகள், இவைகளை நாம் நசரேயனாகிய இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே அப்புறப்படுத்தி ஜெபிக்கும்போது தேவன் வல்லமையான கிரியைகளை செய்து அந்த ஆவிகளை அவர் துரத்துவதை இந்த நாட்களில் நாம் பார்க்கணும். உங்கள் வீடுகளுக்குள்ளே இருக்கிற போராட்ட ஆவிகள், அரண்கள், உங்கள் பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற அரண்கள், உங்கள் சந்ததிக்குள்ளே இருக்கிற அரண்களை ஆண்டவர் நிர்மூலமாக்க இந்த நாட்களில் ஆண்டவர் கிருபை செய்வாராக.